வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. ஆவடியில் மின் நுகர்வோர்களின் குறை தீர்க்கும் முகாம். தமிழ்நாடு முதல்வர் ஆணைக்கிணங்க மற்றும் மின்துறை அமைச்சர் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழ்நாடு மின் பகிர்மான கழக இயக்குனர் மஸ்கர்ணன் ஆகியோர் ஆலோசனையின்படி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக சென்னை மின் வாரியம் பகிர்மான வட்டம் மேற்கு ஆவடி கோட்டத்தில் மின் நுகர்வோர்களின் குறை தீர்க்கும் முகாம் சென்னை மேற்கு மேற்பார்வை பொறியாளர் சித்ரா ஒருங்கிணைப்பில் ஆவடி மின்வாரிய செயற்பொறியாளர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. மின்வாரிய உதவி செயற்பொறியாளர்கள் ராஜேஷன், விஜயகுமார், பாலசந்தர், கார்த்திக் ஆகியோர் மின் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் ஆவடி, திருமுல்லைவாயில், பட்டாபிராம், புழல், செங்குன்றம் ஆகிய பகுதிகளில் உள்ள பொதுமக்களிடமிருந்து மின் கட்டண தொகை, மின் மீட்டர்கள், குறைந்த மின்னழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் உள்ளிட்ட அனைத்து மின்சார தொடர்பான புகார்கள் பெறப்பட்டனர். பின்னர் அவற்றை நிவர்த்தி செய்யும் பொருட்டு பெறப்படும் மின் மீட்டர்கள், குறைந்த மின்னழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் உள்ளிட்ட அனைத்து மின்சார தொடர்பான புகார்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்படும். நுகர்வோர் மற்றும் பொதுமக்களுக்கு தீர்வு தொடர்பான விவரங்கள் தெரிவிக்கப்பட்டது. இதில் மின்வாரிய உதவி பொறியாளர்கள் பாஸ்கர், கமலக்கண்ணன், கருணாநிதி, வினோத்குமார், சதீஷ், முருகன், மனோகர், ஸ்ரீதர், ரஜிதா, மகேஸ்வரி, செயற்பொறியாளர் பொது சரவணன் மற்றும் பிரேமலதா உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர்.
Yeah.